ரெண்டாயிரத்தி இனிமேல் பிறக்கிற பசங்களாம் காதலில் தீவிரமாக இருப்பான். அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. உங்களால் கண்ட்ரோல் தான், நம்ம எப்பவும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். கண்ட்ரோல் அதையும் மீறி தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதையும் அதையும் மீறி தான் நம்ம எல்லாம் காதலிங்க காதலிங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க பெற்றோர்கள். ஆனால் இங்கே காதல் நடந்துகிட்டு இருக்குது. சின்ன வயசு பசங்க முதற்கொண்டு இன்றைக்கி ஒரு நாற்பது வயசில் இருக்கிறவங்களோட இந்த உலக மாறுதலை பார்த்து சின்ன வயசு பசங்கள்லாம் காதலிக்கிறாங்க. அப்போ நாம் வந்து ஏமாளியாக இருக்கக்கூடாதுன்னு அவங்களும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு மாற்றம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் காதலிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. காதலிங்க காதலிங்கன்ட்டு சொல்ல, ஆனால் அதை மீறி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி காதலிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, காதல் காதல்னு இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்க. அதுபோல் நட்புன்னு ஒன்று இருக்குது. காதலை போல் நட்பும், நட்பு நட்புன்னு இறங்கிட்டாங்க, காதல் காதல்னு அந்த மனிதர்கள் இறங்கிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, கடினமான வேலைகளை செய்ய முடியாது. மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். சகிப்புத்தன்மை வந்துவிடும். காதல் காதல், நட்பு நட்பு, ஆடல் ஆடல், பாடல் பாடல், விளையாட்டு விளையாட்டு, உறவுகள், அன்பு பாசம், குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு வரும்போது முரட்டுத்தனமான வேலைகளை செய்யவே முடியாது. என்ன செய்ய முடியாது? முரட்டுத்தனமான வேலைங்கிறது அரிசியை உற்பத்தி பண்ணுறது, நெல்லை உற்பத்தி பண்ணுறது, கோதுமையை உற்பத்தி பண்ணுறது, எள்ளு உற்பத்தி பண்ணுறது, கேழ்வரகு உற்பத்தி பண்ணுறது. கேழ்வரகு பாருங்கள் பொடிசாக இருக்கும், அதை எப்படி தான் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியாது. இன்றைக்காவது இன்றைக்காவது மிஷின் இருக்குது. நெல்லை கல் இல்லாமல் பிரித்து எடுப்பதற்கு மிஷின் இருக்குது. அரிசியை அரிசியாக மாற்றுறதுக்கு மிஷின் இருக்குது. ஆனால் அந்த கட கடந்த காலங்களில் சதா என்ன பண்ணுவாங்க, புடவையில் புடச்சிக்கிட்டே இருப்பாங்க. கல் மண் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரிசி நெல்லைத்தான் நெல்லை குத்தி உமியாக புடச்சி பெரிய போர்க்களமாக இருக்கும் இந்த உணவை உற்பத்தி பண்ணுறதுக்கு. உணவை உற்பத்தி பண்ணுறது, சோறு பொங்கி சாப்பிட்றது, இப்போ விவசாயம் பண்ணுறது, அதை விவசாயம் பண்ணுறதும் கஷ்டம். நிறைய தண்ணீர் ஊற்றணும், நெல். இந்த உணவை உற்பத்தி பண்ணுறதே பெரிய வேலை. அந்த வேலையை செய்ய செய்யணும் மனிதர்கள். அதனால தான் நீ காதலிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க கடந்த காலங்களில். நீ காதலிச்சா மென்மையானவராக மாறிடுவ, ஒரு குழந்தையாக மாறிடுவ. நட்பு நட்பு, காதல் காதல், ஆடல் ஆடல், பாடல் பாடல் நீ போயிட்டாக்கா இதெல்லாம் யார் பண்ணுவாங்க? நீ உமியை புடைக்கணும், குத்தணும், நெல்லை குத்தணும் போட்டு, அப்புறம் அந்த நெல்லை கல் இல்லாமல் எடுக்கணும், அரிசியாக மாற்றணும். என்ன வேலை நடக்கும் அந்த கடந்த காலங்களில் தெரியுமா? நான் பார்த்துருக்கேன், எல்லா கடந்த கால வாழ்க்கையும் பார்த்துருக்கேன், இயந்திர அறிவியல் உலக மாற்றத்தையும் பார்த்தாச்சு, எதிர்காலத்தையும் நான் சொல்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. க அப்போது இந்த மாதிரி நீ காதலிக்க ஆரம்பிச்சிட்டா இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால தான் கடந்த காலத்தில் காதலிக்கக்கூடாதுன்னு சொன்னது காரணம் என்ன காரணம்? இந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியாது. காதல் காதல் நட்பு நட்புன்னு போயிட்டாக்கா இந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியாது அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி கஷ்டமான வேலைகளை செய்ய முடியாது. அதுபோல் சண்டை போட முடியாது, போரிட முடியாது. எப்போ வேணாலும் அண்டை நாட்டுக்காரன் வாளை தூக்கிட்டு வந்துடுவான், சண்டைக்கு வந்துடுவான். இன்னொரு சாதிக்காரன் சண்டைக்கு வருவான், பக்கத்து தெருக்காரன் சண்டைக்கு வருவான், பக்கத்து ஊருக்காரன் சண்டைக்கு வருவான். சண்டை போடுறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கணும். அதனால மனிதர்கள் எப்போவுமே ஒரு டெரராகவே இருங்க. உணவு உற்பத்தி பண்ணுறது கடினமான உழைக்கணும், சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கணும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, காதல்லாம் கூடாது, நட்புலாம் கூடாது, அன்பு பாசன்றதே கூடாது. எப்போ பார்த்தாலும் காதலுக்கு எதிராகவே அப்போ தான் மனிதர்கள் சண்டையிடுவதற்கு தயாராக இருப்பார்கள். காதல் காதல் நட்பு நட்புன்னு போயிட்டா என்ன, எவனும் சண்டை போட மாட்டான், எவனும் கடினமான வேலைகளை செய்ய மாட்டான், கிடைக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிடும். கடினமான வேலைகளை செய்ய முடியாதுன்னா என்னாகும்?
நெல், கோதுமை இதெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாது. கேழ்வரகெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாது. இதெல்லாம் கடினமான விவசாயம், உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ என்ன சாப்பிட ஆரம்பிப்ப? ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க எல்லாம் காதல் காதல், நட்பு நட்பு, அன்பு பாசம், குடும்பம் அப்படின்னு மாறி மாறிக்கிட்டே இருக்காங்க. காதல் பெருகி போச்சு. காரணம் என்னது? அன்பு பெருகி போச்சு, பாசம் பெருகி போச்சு. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் இவங்களால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது. நெல்லை உற்பத்தி பண்ண முடியாது. அரிசி, கோதுமையெல்லாம், கேழ்வரகெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாது. அதெல்லாம் கடினமான விவசாயம். இவன் ஜாலியாக இருக்கான். காதல் காதல், நட்பு நட்பு, அன்பு பாசம்னு சொல்லி யார் ஒரு பொண்டாட்டி ஒரு காதலியை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கும்போது நாளை இவன் நெல்லை உற்பத்தி பண்ணால் அதனால் அந்த பொண்ணு தானே கஷ்டப்படுவா, இவனும் கஷ்டப்படுவான். அதனால் மனிதர்கள் மென்மையாக மாறிட்டா கடினமான வேலைகளை செய்ய முடியாது. அப்போ அவங்க உணவு முறையில் மாற்றம் ஏற்படும். என்ன மாற்றம்? காய்கறிகளை சாப்பிடுவாங்க, பழங்களை சாப்பிடுவாங்க, இலைதழைகளை பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மனிதர்கள் மென்மையாக மாறிட்டா படிக்க முடியாது. படிப்பது கடினமான வேலை, புத்தகம். அதனால் என்ன ஆகும்? மனிதர்கள் இனிமேல் காதல் காதல், நட்பு நட்பு போயிடுவாங்க அதுக்குள்ளே. அதனால் இனிமேல் படிக்க முடியாது. அதனாலே இந்த உலகத்தில் இனிமேல் இன்ஜினியர் கிடைக்க மாட்டாங்க, டாக்டர் கிடைக்க, விஞ்ஞானி கிடைக்க மாட்டாங்க. அதனாலே இது ஃபெயிலியர் ஆகிடும் இந்த உலகம். அதுக்காக ஐயோ ஃபெயிலியர் ஆகுது அதனால் இனிமேல் யாரும் காதலிக்காதீங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நட்பெல்லாம் வேண்டாம்னு சொல்ல போகிறான். ஏன்னா காதல் எல்லாவற்றை விட இனிமையானதாக இருக்கிறது. இந்த விஞ்ஞானத்தை விட, இந்த இயந்திர உலக கண்டுபிடிப்புகளை விட, ஒரு செல்ஃபோனை விட காதல் இனிமையானதாக இருக்கிறது. ஒரு நட்பு இனிமையானதாக இருக்கிறது. நட்பெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஒரு ஃபோனை வாங்கிடலாம், நட்பை வாங்க முடியுமா? காதலை வாங்க முடியுமா? முடியாது. ஒரு காதலை வாங்க முடியாது. ஒரு ஃபோனை வாங்கிடலாம், செல்ஃபோனை, டிவியை வாங்கிடலாம். உன்னால் ஒரு நட்பை வாங்க முடியுமா? ஒரு அன்பை வாங்க முடியுமா? அப்போ விலை மதிப்பு இல்லாதது இந்த செல்ஃபோன். இன்றைக்கி வந்து செல்ஃபோன் வச்சுக்கிட்டா பெருமை அப்படின்னது ஒரு காலம் போய் எனக்கு ஆள் இருக்காங்க, அதுதான் பெருமை. என்கிட்ட செல்ஃபோன் இல்லை, ஆனால் எனக்கு காதலிப்பதற்கு ஒரு ஆள் இருக்காங்க, எனது நட்பு, எனது உயிருக்கு உயிரான நண்பன் ஒருவன் இருக்கிறான், அதுதான் இனிமேல் இப்போ பெருமையாக இருக்குது. சரிப்பா, செல்ஃபோன்லாம் இருக்குது, டிவிலாம் இருக்குது, பெரிய வீடு இருக்குது, உனக்கு நண்பர்கள் இருக்கிறார்களா? உனக்கு காதலி இருக்கிறானா? காதலன் இருக்கிறானா? உன்னை கவலை, உன்னை பற்றி உன்னோடு உறவாட மனிதர்கள் இருக்கிறார்களா? உறவுகள் இருக்கிறார்களா? அப்படிங்கிற அந்த இது வந்துருச்சு. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுன்றது முன்னாடியெல்லாம் எனக்கு மொபைல் ஃபோன் இல்லை, பணம் இல்லைன்னு இருந்தது. இப்போ அதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் உறவுகள் இல்லைங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இப்போ வந்துருச்சு. அதனால் உறவுகள் மனிதர்களை மென்மையானவர்களாக மாக்கிது. உறவுகளை நோக்கி ஓட போகிறாங்க. ஓடினா என்ன ஆகும்? உறவுகள் மனிதர்களை மென்மையானவர்களாக மாற்றும். காதல் காதல், நட்பு நட்பு, அன்பு அன்பு, பாசம் பாசம், அப்பா அப்பா, அம்மா அம்மா, தாத்தா தாத்தா, பாட்டி பாட்டி, அண்ணே அண்ணே, அக்கா அக்கான்னு ஓட போகிறான் மனுஷன். அவங்களோட நேரம் செலவழிக்கணும், உறவுகளை தக்க வைக்கணும், உறவுகளை பாதுகாக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காதலன், ஒரு காதலி, ஒரு மனைவி, ஒரு கணவன், ஒரு நண்பன், ஒரு தோழி, இந்த மாதிரி ஒரு அக்கா, ஒரு அண்ணன். பொசசிவ்னஸ், பாசம். உனக்கு உண்மையாக இருக்கணும். ஓ எத்தனையோ அண்ணன் இருக்கலாம், ஒரு அண்ணனுக்கு நீ உண்மையாக இருக்கணும். ஒரு மனைவி, மனைவி ஒருத்தர் தான், அதுபோல் ஒரு அம்மா தான், ஒரு அப்பா தான், அதுபோல் ஒரு அண்ணன். உனக்கு பத்து அண்ணன் இருந்தாலும் ஒரு அண்ணங்கிட்ட நீ உண்மையாக இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு உறவுலையும் நமக்கு ஒரு ஆள் இருக்கணும். எனக்கு ஒரு பாட்டி தெரியும், எனக்கு உனக்கு உனக்கு கணவன் இருக்காங்க, உனக்கு மனைவி இருக்காங்க, உனக்கு பாட்டி இருக்காங்களா? இல்லை. அப்போ நீ பாட்டியை தேடி போ போவான் இவன். எனக்கு ஒரு பாட்டி வேணும், எனக்கு எனக்கு ஒரு தாத்தா வேணும். உனக்கு தாத்தா யாராவது தெரியுமா? யாராவது உங்கள்கிட்ட தாத்தா பாசமாக நடந்துக்கிறாங்களா? தாத்தா தெரியுங்கிறது வேற. ஒரு தாத்தா உனக்கு உண்மையாக இருக்கணும், நீ தாத்தாவுக்கு உண்மையாக இருக்கணும். உன் மனைவிக்கு நீ உண்மையாக இருக்கிறது மாதிரி, உன் கணவனுக்கு நீ உண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு உறவு தானே. அதுபோல் உனக்கு ஒரு ஒரு உறவு தாத்தா அது தேவை, ஒரு உறவு பாட்டி தேவை, ஒரு அண்ணன் தேவை. உன் குடும்பத்தில் அண்ணன் இல்லைப்பா, எனக்கு எல்லாம் அக்கா தான் அப்படின்னா அண்ணன் வேற எங்கேயா இருப்பான், போய் தேடு. தேடி அண்ணன் அண்ணன் என்கிற உறவை அமைத்துக்கொள். அவனுக்கு உண்மையாக இரு, அவன் உனக்கு உண்மையாக இருப்பான். எனக்கு ஒரு தம்பி இருக்கான்னு அவன் சொல்லுவான், எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு நீ சொல்லு. அவன் உனக்கு உண்மையாக இருந்து தனது அனுபவங்களை உன்னோடு பகிர்ந்து கொள்வான், உனக்கு வழிகாட்டுவான். உறவுகளோட நோக்கமே வழிகாட்டுறது தான். எதுக்கு ஒரு தாத்தா? நீ உண்மையாக இருந்தால் அவர் உன்னை அக்கறையோடு வழி நடத்துவார், நம்பிக்கையோடு வழி நடத்துவார். உன் கஷ்டத்தில் உனக்கு தன அவருடைய அனுபவங்களை உனக்கு சொல்லுவார். இந்த மாதிரி இனிமேல் மனிதர்கள் போக போகிறாங்க, உறவுகளை தேடி போகிறாங்க. சாதாரண உறவுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த கடினமான வேலைகளை மனிதர்களால் செய்ய முடியாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் உற்பத்தி செய்ய முடியாது. பாலெல்லாம் உற்பத்தி பண்ணால் மாடு பின்னாடியே அலையணும். அதுக்கு அதுக்கு வேறு உணவு அள்ளி போடணும், அப்புறம் சாணி அள்ளணும், மாட்டை கழுவணும், அப்புறம் அந்த பாலை கறக்கிறதும். அதனால் இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறது கஷ்டம். மாமிசம்லாம் உற்பத்தி, அதெல்லாம் ஒரு உயிரை கொல்றது கஷ்டம். ஒரு ஒரு மாட்டை கொல்றது கஷ்டம் இல்லை, எவ்வளோ கடினமான ஒரு ஒரு நெல்லை உற்பத்தி பண்ணுற மாதிரி தான் அது. ஒரு மூட்டையை தூக்குற மாதிரி தான். ஒரு உயிரை கொல்றது முடியவே முடியாது என்னால். அது அது எப்படி ஒரு கழுத்தறுத்து என்னால் கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்மையாகிடுவாங்க. காதல் காதல், அன்பு, பாசம், உறவு உறவுன்னு போகும்போது மனிதர்கள் மென்மையாயிடும்போது ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் வராது, ஒரு துணிவு வராது. அதனால் ஒரு உயிரை கோழியெல்லாம் கொல்ல மாட்டாங்க. அழகாக இருக்கிற அந்த கோழி, அதுக்கு ஒரு உயிர் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. சே எப்படி நம்பிக்கையோடு நம்ம கையில் உட்காந்துருக்கு. ஒரு மீன், அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மீன், அந்த பறவை, அதோட முட்டையை ஒன்றும் பண்ணாத நீ. அப்படி ஒரு மனிதர்கள் இந்த உறவு சார்ந்து போகும்போது மனித மனங்கள் எல்லாம் அப்படி மென்மையாக பூவோ பூவோ போல மாறிடும். ஆனால் ஒன்று, இப்படி இருக்கிற மனிதர்கள் தங்கள் பாதுகாப்பிற்கு, தங்கள் உறவுகளோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக ஒரு சிங்கமோ புலியோ ஊருக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா புயலாக மிருகமாக மாறி விடுவார்கள்.
உறவுகளை பாதுகாப்பதற்காக, தன்னை பாதுகாப்பதற்காக. ஒரு பாம்பு, விஷப்பாம்பு வந்துருச்சுன்னா மிருகமாக மாறிடுவாங்க, பயப்படுவாங்க. ஒரு புலி வந்துருச்சு, சிறுத்தை பூந்துருச்சு ஊருக்குள்ளே, ஒரு கரடி வந்துருச்சு, ஒரு ஓநாய் வந்துருச்சு, கழுத புலி ஒன்று வந்துருச்சு, அது குழந்தைகளை கடிக்குதாமா அப்படின்னா ஊரே ஒன்று திரண்டுருவோம், போருக்கணும். ஏய் எங்கே வந்த, அதை அரை அதை வந்து அடித்து விரட்டிட்டு அதில் அது என்ன பண்ணுமோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா திரும்பவும் பூ போல் மாறிடும். உறவுகள், அன்பு, பாசம்னு. அப்போ அவங்களுடைய உணவு கடினமான வேலைகளை செய்ய முடியாது, வன்முறை உணர்ச்சி அவங்ககிட்ட இருக்காது, மென்மையானவர்களாக மாறிடுவாங்க. அப்போ அவங்க என்ன சாப்பிடுவாங்க? சாப்பிட்டாகணுமே, வேறு வழி இல்லை. இலை தலையை பறித்து சாப்பிடு, பழங்களை காய்கறிகளை பறித்து சாப்பிடு, பறித்தா சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. நெல்லை போட்டு குத்திக்கிட்டு புடச்சிக்கிட்டு கல் மண்ணெல்லாம் நீக்கிக்கிட்டு வேக வச்சு அவிய வச்சு காய வச்சு அப்புறம் அதை பொங்கி அதுக்கு ஒரு குழம்பு வச்சு அட போயா யாரையா பண்ணிட்டு கிடப்பாங்க. இது இப்போ ஒரு பழத்தை பறிச்சோமா சாப்பிட்டோமா, ஒரு காயை பறிச்சோமா, வெண்டைக்காய் பறிச்சோமா, கோவக்காய் பறிச்சோமா சாப்பிட்டோமா, வெள்ளரிக்காய் பறிச்சோமா சாப்பிட்டோமா, நல்ல செரிமானமாகும், உடல் பருமன் ஏற்படாது, உடம்பு அழகாகும், இளமையோடு இருக்கலாம். நீ கஷ்டப்பட்டு சமைச்ச அந்த அரிசி அது உனக்கு நோயை தான் தரும். இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சே அந்த அரிசி, அந்த சோறு, பூரி, பொங்கல், கடைசியில் அது உனக்கு நோயை தான் கொடுத்துச்சு. ஆனால் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நீ பறித்து சாப்பிட்டியா வெண்டைக்காய், அது உனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீ பறித்து சாப்பிட்டியா கொய்யாக்கா, வெள்ளரிக்காய், சுரைக்காய், சுரைக்காய் பறிச்சு சுரைக்காய் அப்படி இப்போ எடுத்துக்கோ, அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடு, ஞாம் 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 கடு கொடுக்க கடுக்குன்னு சாப்பிடு, அப்படியே ஜாலியாக இருக்கலாம்ல. இதுக்கு போட்டுக்கிட்டு கையான் கஷ்டப்படு, அப்போ உனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ஒரு தர்ப ஒரு இதை எடுத்துக்கோ, வெண்பூசணி எடுத்துக்கோ, வெண்பூசணி எடுத்துக்கோ, அல்லது பூசணிக்காய் எடுத்துக்கோ, அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடு, கடி சாப்பிடு. அப்படி தான் மாறப்போகுது இனிமே. இனிமேல் மனிதனுடைய உணவு முறை. ஏன்னா உறவுகள் அவர்களை மென்மையாக மாற்றுகிறது. மென்மையாக மாறும் பொழுது வன்மையான வேலைகளை செய்ய முடியாது. அதனால் எதிர்காலத்தில் நெல்லெல்லாம் உற்பத்தி பண்ண மாட்டான். நெல்லெல்லாம் உற்பத்தி பண்ணால் ஏராளமான தண்ணி தேவை, ஏராளமான உழைப்பு தேவை. நம்மளாம் ஏன் விவசாயத்தை விட்டுட்டு படிப்புன்னு சொன்னோன்னு வரும்போது ஏன் படிப்புக்கு ஓடினாங்க தெரியுமா? இந்த விவசாயம் நம்மளை பயமுறுத்தியது. அது சாதாரண விஷயமே கிடையாது. விவசாயம் பண்ணுறது கஷ்டமான விவசாயம், அது கஷ்டமாக தோணுச்சு. அதனால தான் அந்த விவசாயத்தை விட்டுட்டு வெளியே ஓடி வந்து நான் படிக்க போகிறேன் அப்படின்னு வந்தாங்க. ஒருவேளை நாம் இந்த மாதிரியான விவசாயம் பண்ணியிருந்தா நெல், கோதுமை, சோளத்தெல்லாம் உற்பத்தி பண்ணோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இந்த மாதிரி எளிமையான விவசாயத்தை பண்ணியிருந்தா அதை விட்டுட்டு வரமாட்டான். ஈஸியாக இருக்குது, இதை விட்டுட்டு எவன் ஏன் படிக்க போவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான். அதனால் எதிர்காலத்தில் மனிதர்கள் மென்மையாக, உறவுகள் வந்து மனிதர்களை மென்மையாக மாற்றும். மென்மையாக மாறும்போது வன்மையான வேலைகளை செய்ய முடியாது, வாழணுங்கிற ஆசை வரும், உறவுகளை பாதுகாக்கணும். அதனால் வந்து சண்டை போட்டெல்லாம் உறவுகளை பாதுகாக்க முடியாது. சண்டை போட்டால் நீயே அழிஞ்சு போவோம், உன் உறவுகளும் அழிஞ்சு போகும். அதனால் உறவை பாதுகாக்கும் போது பொறுப்புணர்வோடு நம்ம சண்டை போடக்கூடாது.
அந்த மாதிரி உறவுகளை பாதுகாக்கும் உறவுகள் உறவுகள்னு போகும்போது மென்மையானவராக மாறிடுவான், வன்மையான வேலைகளை செய்ய மாட்டான், சண்டை போட மாட்டாங்க. சண்டை போடுறது ஒரு பொறுப்பற்ற வேலை. ஒரு குடும்பமாக இருக்கிறான் ஒருத்தன், அப்போ அவன் வந்து அவன் சண்டை என்னடா புள்ள குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு நீ சண்டை போடலாமா? சண்டை போனால் அவன் வந்து உன் புள்ள பொண்டாட்டி பிள்ளைகளை ஏதாவது செஞ்சுட்டான்னா என்ன பண்ணுவ நீ தனியாக போகும்போது? பொறுப்பு இருக்கா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அறிவு கெட்ட ஜென்மமே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து சண்டை போடுறதெல்லாம் பொறுப்பு இல்லாத ஒரு பொ ஒரு புத்தி இல்லாத வேலை. அப்போ அது புத்தி இல்லாத வேலை, பொறுப்பு இல்லாத வேலைங்கிறது நீ எப்போ உணர்வ? உறவு உறவுன்னு போகணும், அன்பு அன்புன்னு போகணும், பாசம் பாசம், காதல் காதல், நட்பு நட்புன்னு போகணும். நீ குடும்பம் குடும்பம்னு போகணும். போனால் தான் உனக்கு அந்த பொறுப்பு வரும், அந்த புத்தி வரும். இனிமேல் மனிதர்கள் அந்த உறவு மனிதர்களை மென்மையாக மாற்றுகிறது. அவர்கள் உணவு உறவு முறை உணவு முறையை மாற்றுது. அந்த உறவு இருக்குல்ல, காதல் காதல், நட்பு நட்பு, அன்பு அன்புன்னு போகும்போது அவன் மென்மையானவனாக மாறிடுவான். முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய மாட்டான். ஏன்னா காதலிப்பதற்கு நேரம் தேவை, நட் நண்பர்களோடு நேரம் செலவழிக்க நேரம் தேவை. நீ நெல் கோதுமைகளை உற்பத்தி பண்ணால் சதா வயல்வெளியிலே உழைச்சிட்டு கிடக்கணும். வயல்வெளியிலே நீ உழைச்சிட்டு கிடப்ப, நேரமே கிடைக்காது. அப்புறம் உன் காதலியை வேற எவனா கூட்டு போயிடுவான், உன் காதலனை வேற எவனா கூட்டு போயிடுவான். இது இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஏன் பெண்களை அடிமைப்படுத்தினாங்க, ஆண்களை அடிமைப்படுத்தினா, சுதந்திரம் ஏன்? ஏன்னா நே நாள் முழுதும் வயல்வெளியில் உழைக்க வேண்டியிருக்கு. அப்போ வீட்டில் பொண்டாட்டி அவள் நாள் முழுதும் சமைக்க வேண்டியிருக்கு. வீட்டில் விட்டுட்டு இவன் வயல்வெளியில் இருக்கான்னா இவனுக்கு நம்பிக்கை வேணும். அதுக்காக தான் என்ன பண்ணுறான், பொண்டாட்டி அடக்கி வைக்கிறான். ம் நான் வயல் தோட்டத்துக்கு போகிறேன், ம் யார் கூடயாவது நீ ஏதாவது வச்சுக்கிட்டேன்னா அந்த கேப்பில் எவன்ட்டாவது நீ சிந்துல சந்து பாடலாம் நினச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மம்பட்டியை போட்டு தோட்டத்துக்கு போவார். ஏன்னா இந்த தொழில் வந்து அரிசி கோதுமை இதெல்லாம் இது என்ன பண்ணுது, எள்ளு கேழ்வரகு இதை உற்பத்தி பண்ணுறது வயல்வெளியிலே கிடக்கணும். அப்போ இந்த இடைவெளியில் ஒரு பெண் மீது ஆணுக்கு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வரணும்னா என்ன பண்ணணும், மிரட்டுறான். இன்னொரு வழி இருக்குது, நம்பிக்கை வர சேர்ந்தே இரு, எப்போதுமே எப்பவும் சேர்ந்தே இரு, எப்பவும் உன் மனைவியோட பக்கத்துலேயே இரு, காதல் பண்ணு, லவ் பண்ணு, அப்போ உனக்கு நம்பிக்கை வரும். உனக்கு நம்பிக்கை வரணுங்கிறக்காக தான் அன்னைக்கு அந்த நம்பிக்கை பெற வேண்டும் என்பதற்காக தான் வன்முறையை கையில் எடுத்தான். இவன் இவன் உற்பத்தி பண்ணுற கேழ்வரகு கோதுமை இதெல்லாம் வயல்வெளியிலே இவனை உட்கார வச்சுது. சும்மா மூணு நாலு மணி நேரத்தில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தால் இதெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாது. நாள் முழுதும் வயல்லே கிடக்கணும், தண்ணியை ஏற்ற அரைச்சி ஊற்றணும், களையை பிடுங்கணும், அதை அதை மயிரை பிடுங்கணும், அதை பிடுங்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைகள் அங்கே கிடக்கும். வய அப்போ வந்து பொண்டாட்டி மேலே நம்பிக்கை வரணும். எவனாவது எவனாவது பண்ணிட எவ்வளோ பொண்டாட்டி ஆனாலும் குனிஞ்ச தவறில் நிமிராத, யாரையும் பார்க்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் நாள் முழுதும் வயல்வெளியிலே கிடக்கிறேன், உனக்காக தான் இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் ஒழுங்காக இருந்துக்கம்மா, இல்லைன்னா அவனுக்கு என்ன பண்ணிவிடு அப்படின்னு அவ்வளோதான், அவனுக்கு ஒரு ஒரு வழி பண்ணிவிடுவேன், உன்னை போட்டு தள்ளிடுவேன், உன்னைய சொருகிடுவேன், மம்படி வச்சு நடுமண்டையிலே இறக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவான். பயமுறுத்தி வச்சுருப்பான் பொம்பளைங்களை.
காரணம் அந்த இடைவெளி தான் காரணம். அப்போ நம்பிக்கை பெறுவதற்கு ஆக்கப்பூர்வமான வழி என்னது அப்படின்னா, சேர்ந்தே இரு. அப்போ மூணு மணி நேரம் தான் தொழிலை பார்க்கணும். விவசாய நிலத்தில் ஒரு மூணு மணி நேரம் வேலை. அதே நேரத்தில் ஒரு பெண்ணும் விவசாய நிலத்துக்கு போகிறா, ஆணும் விவசாய நிலத்துக்கு போகிறா, சேர்ந்த உடனே வீட்டுக்கு வந்துடு. விவசாய நிலத்துக்குள்ளே ஆண்கள் தனித்தனியாக யாரும் பேசக்கூடாதுப்பா. பெண்கள் தனியாக வேலை பாரு, ஆண்கள் வேலை பாரு. எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஆண்களுக்கு தனியாக ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துரு, பெண்களுக்கும் தனியாக ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துரு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை. மூணு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துரு, காதலி சேர்ந்தே இருங்க, உறவுகளோட சேர்ந்தே இரு. அப்போ தான் நம்பிக்கை வரும். அப்போ அந்த வன்முறையை கையில் எடுத்து கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ அன்பு அன்பு பாசம் பாசம்னு போகும்போது மனுஷங்க மென்மையாக மாறிடுவான். நிறைய நேரம் கிடைக்கும். இப்போ காதலிப்பதற்கு நேரம் தேவை, நண் நண்பர்களோட நே குடும்பத்தோட உறவுகளோட தாத்தாவோட பாட்டியோட பேசுவதற்கு நேரம் தேவை. அப்போ இந்த நேரத்தை எல்லாம் எங்கேருந்து பெறணும்னா நம்ம உணவு முறை மாற்றம் தான் அது நமக்கு பெற்றுத்தருது. நீ காய்கறிகளையும் பழங்களையும் உற்பத்தி பண்ணும்போது உனக்கு நிறைய நேரம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதிகமாக இது விவசாயம் பண்ணுறதுக்கு நேரத்தை செலவிட தேவையில்லை. ஆனால் நெல் கோதுமைனா வாழ் நாள் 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 முழுதும் வயல்லே உட்காரணும். அப்போது நண்பர்களோட உறவுகளை நேரம் செலவழிக்க உனக்கு டைம் கிடைக்காது. அப்போ இனிமேல் வந்து உறவு உறவுன்னு போகும்போது அதுக்காக நேரத்தை செலவிடும்போது இப்போ மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் நேரம் தான். அதுக்குள்ளே ஒரு விவசாயத்தை பண்ணணும் அப்படிங்கும்போது நெல் கோதுமையெல்லாம் அதுக்குள்ளே பண்ண முடியாது. அதனால் விவசாயத்தை மாற்று, காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் போடு, பச்சை. அப்புறம் சமைக்கிறதையும் குறைச்சிக்கோ. இன்றைக்கி சமைக்கிறதுக்கே சமைக்கிறதுக்கே ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது அப்படின்னா அப்போ அது வந்து உறவுகளை உறவுகளோடு நேரம் செலவிடுவதற்கு உனக்கு அந்த நேரத்தை இது எடுத்துக்குது. அப்போ ஒரு நாள் வந்து க இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது அப்படிங்கும்போது மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, மின்சாரம் மின் விளக்குகள் எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது உறவுகளோடு நேரம் செலவிடுவதற்கு உனக்கு பகல் வேலை மட்டும்தான். அதுக்குள்ளே எல்லாத்தையும் பண்ணிடணும். ஒரு பன்னெண்டு மணி நேரம், காலைல ஆறு மணிலேருந்து மதியம் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான், மொத்தம் பன்னெண்டு மணி நேரம் தான் உனக்கு இருக்குது. இதுக்குள்ளே நீ என்ன பண்ணணும்? தொழில் பண்ணணும், ஆடணும், பாடணும், விளையாடணும், நிர்வாகம், வீட்டை சுத்தம் பண்ணணும், அப்புறம் குளிக்கணும், காலை கடமைகள் இதெல்லாம் பண்ணணும். இதுகளுக்குள்ளே எல்லா வேலையும் செய்யணும். காதல், அன்பு, பாசம், தாம்பத்தியம் எல்லாத்தையும் இது பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தொழிலை எளிமையாக மாற்றணும். அதிக நேரம் தேவைப்படுகிற அதிக நேரத்தை எடுத்துக் கொடுக்கிற ஒரு தொழிலை செய்யக்கூடாது. நெல் கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணாத, அது எல்லா நேரத்தையும் அதுவே எடுத்துக்கும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எளிமையான உழைப்பு தேவைப்படுகிற, கொஞ்சம் அளவு கொஞ்சம் தண்ணீர் தேவைப்படுகிற ஒரு விவசாயம். காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர், பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் தண்ணீர் போதும். நெல்லெல்லாம் உற்பத்தி பண்ணிடாத. பறிச்சமாக வெண்டைக்காய் வந்ததா பறிச்சமாக சாப்பிட்டோமா முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு குறைந்த நேரம் தேவைப்படுகிற ஒரு தொழில். அப்போ அதில் ஆரோக்கியமும் வந்துடுது. நீ நெல் கோதுமையை கஷ்டப்பட்டு நேரத்தெல்லாம் செலவழித்து நெல் கோதுமையை உற்பத்தி பண்ண கடைசியில் நோயாளியாக மாறிப்போனேன். அதுவே வெண்டைக்காய் கோவக்கான்னு பச்சையாக சாப்பிட்ருந்தேன்னா ஆரோக்கியமாக இருந்துருவேன். அப்போ நிறைய நேரம் மிச்சம் கிடைக்கும். அந்த நேரத்தை வச்சுக்கிட்டு நண்பர்கள், நட்பு நட்பு, காதல் காதல், அன்பு அன்பு, பாசம் பாசம் அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். குடும்பம் குடும்பம், தாத்தா தாத்தா, பாட்டி பாட்டி, அண்ணன் அண்ணன், அக்கா அக்கான்னு போயிட்டே இருக்கலாம். அதனால் வந்து எதிர்காலத்தில் உறவுகள் மனிதர்கள் மனித வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உறவுகள் மனிதர்களின் உணவுகளை மாற்றப் போகிறது.